ஆமா, இவனுங்க எங்கடா? ராகுலும் விக்கியும் ஆளையே காணோம். நம்மளும் வந்து இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. ம், காலேஜுக்கு வந்திருக்கானுங்களா இல்லையா? யாருக்குடா தெரியும்? அதுக்கு நம்மளும் காலேஜுக்கு வரணும்ல. நம்ம எப்படி ஆடிக்கு ஒருக்கா அமாவாசைக்கு ஒருக்கா வந்தா எப்படி? டேய் அடங்குடா, அது நீதான் ஆடிக்கு ஒரு வாட்டி அமாவாசைக்கு ஒரு வாட்டி வர்றது. நான் டெய்லியும் காலேஜுக்கு வந்துட்டு தான் இருக்கேன். இவனுங்களை ரொம்ப நேரமா ஆளை காணோம்டா. நானும் இந்த வந்துருவானுங்க வந்துருவானுங்க வெயிட் பண்ணாக்கா ஆளையே காணும் இவனுங்களா. வருவானு வருவானுங்கடா, எங்க போயிட போறானுங்க? எப்படியும் ராகுல் மலரை பார்த்துட்டு வர்றதுக்கு லேட் ஆகும். ஆனா விக்கிக்கு தான் ஆளே இல்லையே. விக்கி வந்திருக்கணுமே இந்நேரம். உம், வருவாங்க, வெயிட் பண்ணி பார்ப்போம். என்னங்கடா என்னை பத்தி தான் ஓடுது போல இருக்கே. <laughs> டவுட்டே இல்லை மச்சான், உன்னை பத்தி தான் இங்க ஓடிட்டு இருக்கு. ஆமா சார், என்ன மலரை பார்த்துட்டு முகம் மலர்ந்து வந்திருக்க மாதிரி இருக்கு. <laughs> ம் ஆமாண்டா, ஆ, அவளை பார்த்துட்டு வரேனா அதான் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. டேய் கொஞ்ச நேரம் இல்லடா, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஹாஃப் டே ஓடிடுச்சு தெரியுமா? என்ன மலரை பார்த்த மயக்கத்திலே இருந்துட்டியா என்ன? ஏன்டா கேட்க மாட்டேன்? நீ வெண்ணிலாவை பார்க்கும்போது நான் பார்க்கறேன், நீ மயக்கத்துல இருக்கியா இல்ல தெளிவா இருக்கியான்னு. சரி சரிடா, விடுங்கடா, இதுக்கு ஏன்டா சண்டை போட்டுக்கிறீங்க? விடுங்க விடுங்க. சரி ஒரு வழியா நீ வந்துட்டியே. ஆமா விக்கி எங்கன்னா பாத்தியா? ஆ, ஆமாடா, அது சொல்ல மறந்துட்டு பாரு. ஆ, விக்கி அம்மாக்கு உடம்பு சரியில்லையா, அதனால விக்கி ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிருக்கேன், இன்னைக்கு காலேஜுக்கு வரமாட்டேன்னு சொல்ல சொன்னான்டா. என்னடா மறுபடியும் அம்மாக்கு உடம்பு சரியில்லையாமா? என்னவா எதனா ரொம்ப சிவியரா? ஏய் சேச்சா, அப்படிலாம் எதுவும் இல்லடா. நீ கேட்கறதுக்கு முன்னாடி நானும் கேட்டுட்டேன். இல்ல இப்ப கிளைமேட் ஒரு மாதிரி இருக்குல்ல, அதனால அம்மாக்கு ஃபீவரிஷா இருக்குன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருக்கான். நானும் நீ அம்மா கூடவே இருடான்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஓ சரி சரி, அதானே பார்த்தேன். நான் மறுபடியும் ஏதோ ஆயிடுச்சோன்னு நினைச்சேன். சரிடா. ம் சரி, அப்போவா நம்ம கிளாஸ்க்கு போவோம். ஆ போலாம்டா. ஆ நரேன், உன்கிட்ட தான் ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன். ம், நிவியா தானே உனக்கு ஃபோன் பண்ணாளா? நிவியா? ஆஹா இல்லை மச்சான், காலையிலேருந்து அவ எனக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணலை. எப்போவுமே காலையிலே எனக்கு ஃபோன் பண்ணிடுவான். ஆனால் இன்னைக்கு இது வரைக்கும் ஃபோனும் பண்ணலை. சரி நான் பண்ணலான்னு ட்ரை பண்ணாலும் லைன் கிடைக்கல மச்சான். ம், என்னன்னு தெரியல, அவ ஃபோன் ஃபால்ட்டா இல்லைன்னா என்னன்னு தெரியல. ஈவினிங் தான் காலேஜ் அண்ட போயிட்டு போகலான்னு இருக்கேன். டேய் நரேன், அப்போ உனக்கு விஷயமே தெரியாதா? நிவி இன்னைக்கு காலேஜுக்கு வரலையாமா. ஏதோ நிவி வீட்டில் ஏதோ ஃபங்க்ஷன் ஆமா, அதனால மலர் வெண்ணிலா யமுனாவெல்லாம் இன்வைட் பண்ணியிருக்காங்க. அவங்க அம்மா தான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டதா மலர் சொன்னான். நிவி வீட்டில் ஃபங்க்ஷனா? நிவி ஏதோ என்கிட்ட சொல்லலையேடா மச்சான். என்ன ஃபங்க்ஷன்? மலர் எதனா சொன்னாலா என்ன ஃபங்க்ஷன்னு? நானும் கேட்டேன் மச்சான் என்ன ஃபங்க்ஷன்னு, அவளுக்கும் தெரியலன்னு தான் சொன்னான். நான் அதான் சொன்னேன், நீ போய் பார்த்துட்டு என்ன ஃபங்க்ஷன் ஏதுன்னு எனக்கு உடனே கால் பண்ணு மலர் அப்படின்னு. அவளும் பண்றேன்னு சொல்லியிருக்கா. நான் ஈவினிங் போல அவ பண்ணுவா. என்னன்னு கேட்டுட்டு நான் உனக்கு சொல்றேன் மச்சான். நிவி வீட்டில் ஃபங்க்ஷன்னா என்ன ஃபங்க்ஷனா இருக்கும்? எனக்கு ஒன்றும் புரியலையேடா. ஏய், ஒருவேளை நிவியோட தங்கச்சி கூட பெரிய மனுஷியா இருக்கலாம்ல, அது கூட ஃபங்க்ஷனா இருக்கலாம்ல. இல்ல ராகுல், எதா இருந்தாலும் நிவி எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாளே, அவ எனக்கு இன்ஃபார்ம் பண்ணவே இல்லையே. எனக்கு ஏதோ தப்பா படுதுடா. என்னடா மச்சான், நீ என்னவா இருக்கும்னு யோசிக்கிற? இல்ல ராகுல், நீ யோசிச்சு பாரு.
நிவி அவங்க அம்மா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிடுறாங்கன்னா கண்டிப்பா இந்த விஷயத்த சொல்லியிருப்பாங்களே. நிவி தங்கச்சி பெரிய மனுஷா இருந்தாக்கா இந்த மாதிரி தான் விஷயத்த சொல்லி தானே கூப்பிட்டுருப்பாங்க. எதுவுமே சொல்லாம வெறும் ஃபங்க்ஷன் நான் சொல்லுவாங்க. டேய் நரேன். ஆ சொல்லுடா அஜய். டேய் நீ யோசிக்கிறத பார்த்தா வேற ஏதோ நினைக்கிறேன்னு நினைக்கிறேன். நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இருக்காதுடா. நிவி படிச்சுட்டு இருக்கா, அது எப்படி அவங்க அந்த மாதிரிலாம் யோசிப்பாங்க? ச்சே, அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. இரு, மலர் தான் ஈவினிங் போறேன்னால, மலர் மட்டும் இல்ல வெண்ணிலா யமுனா எல்லாரும் தான் போவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம அவங்க கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு பார்ப்போம். இல்லடா அஜய், ஏதோ மனசுக்கு தப்பாவே படுது. என்னடா ஏன் இப்படிலாம் யோசிக்கிற? இரு, எதுவும் இருக்காது. ம் இல்ல இல்ல எதுவும் இருக்காதுன்னு என்னால ஈஸியா எடுத்துக்க முடியல. சரி ஒன்று பண்ணலாம், நீ என்ன பண்ணு, வெண்ணிலாக்கு ஃபோன் பண்ண. வெண்ணிலாக்கா? ஏன்டா நீ பண்ண, நான் சொல்றேன். ம் சரிடா பண்றேன்.
நிவி, நிவி, அம்மா, அம்மா இருக்கீங்களாம்மா? நிவி, என்னடி யாரும் சத்தமே கொடுக்க மாட்டாங்க. நிவி உள்ள இருக்காளா இல்லையா? ஒருவேளை நரேன் அண்ணா யோசிச்ச மாதிரி நிவிக்கு எதனா ப்ராப்ளமா இருக்குமோ? நானும் அப்படிதாண்டி யோசிக்கிறேன், இருக்கும்னு நினைக்கிறேன். பாரு, நம்ம வந்து எவ்வளவு நேரமா கூப்பிட்டுட்டு இருக்கோம். வீட்ல இருந்து இது வரைக்கும் யாரும் வந்து வெளியில என்னன்னு கூட கேட்கல. சரிடி, மறுபடியும் கூப்பிட்டு பாப்போம், வெயிட் பண்ணு. நிவி, நிவி இருக்கியாடி? அம்மா, சரி வாங்க வாங்கம்மா. அம்மா, காலையில நீங்க ஃபோன் பண்ணிருந்தீங்க, வீட்ல ஏதோ ஃபங்க்ஷன்னு. ஆமாம்மா, நான் தான் ஃபோன் பண்ணேன். ஆமாம்மா, வீட்ல ஃபங்க்ஷன் தான், வாங்க வாங்க. நிவி அவ ரூம்ல தான் இருக்கா, நீங்க போங்க, அவ ரெடி ஆயிட்டு இருக்கா. என்னம்மா, என்ன ஃபங்க்ஷன்? எதுக்கு நிவி ரெடி ஆயிட்டு இருக்கா? எங்களெல்லாம் இன்வைட் பண்ணிருக்கீங்க, என்னம்மா? அது வந்து அது ஒன்றும் இல்லைம்மா, நிவியை இன்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்கம்மா. என்னம்மா என்ன சொல்றீங்க? நிவிய பொண்ணு பார்க்க வராங்களா? அப்போ நிவிக்கு மேரேஜ் பண்ணிடுவீங்களா என்ன? அம்மா, அவ படிச்சிட்டு இருக்காளேம்மா, இப்பதான் செகண்ட் இயரே படிச்சிட்டு இருக்கா. அதெல்லாம் தெரியும்மா. அது வந்து ஒரு பெரிய விஷயம், நான் அது அப்புறமா உங்களுக்கு சொல்றேனே, சரியா? அவ கொஞ்சம் ஒரு மாதிரி உம்முன்னு இருக்கா. நீங்களாம் வந்தா கொஞ்சம் கலகலன்னு இருப்பான்னு தான் உங்களை நான் வர சொன்னேம்மா. நீங்க போய் அவளை கொஞ்சம் ரெடி பண்ணுங்க, நல்லா அழகா மேக்கப் பண்ணி விடுங்கம்மா. போங்க, உள்ள அவ ரூம்ல தான் இருக்கா, போங்கம்மா. ம் சரிங்கம்மா, நாங்கள் போய் அவளை பார்க்குறோம். ம் வாங்கடி போகலாம். பாருடி, நிவியை பார்க்கவே பாவமாக இருக்கு, அவ ரொம்ப ஃபீலிங்ஸாக இருக்காடி. ம் ஆமாண்டி, நிறைய நாள் பயந்த மாதிரியே இங்கே அதே தாண்டி நடக்குது. எப்படியாவது இப்போ நம்ம நிறைய நாளுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். கவலைப்படாதீங்கடி, நான் ராகுலுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ராகுல் இந்நேரம் நிறைய நானா கிட்ட சொல்லிட்டு இருப்பாரு. நல்ல வேலை பண்ண மலர், சூப்பர் டி. இருந்தாலும் நிறைய நானாக்கு ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சொல்லிடலாம், அதான் பெஸ்ட். ம் சரி, நான் அஜய்க்கு ஃபோன் பண்ணி நிறைய நானா கிட்ட சொல்றேன், சரியா? சரி, முதல்ல இவ்வளோ சமாதானப்படுத்துவோம், வா இவகிட்ட போய் பேசுவோம். ஏ நிவி. ம் வாங்கடி. நிவி, இப்போ எதுக்கு நீ இப்படி இருக்க? இங்க பாரு, இங்க எதுவும் இந்த மாதிரிலாம் நடக்க போறது கிடையாது. நீ அதெல்லாம் மனசுக்குள்ள போட்டு குழப்பிக்காத. நாங்க நிறைய நானாக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டோம், சரியா? நீ எதை நினைச்சும் பயப்படாதடி, எல்லாமே நிறைய நானா பார்த்துப்பாங்கடி, சொன்னா கேளு, சரியா? இனிமே நிறைய நாளை எதுவும் பண்ண முடியாதுடி. ஏன்னா எங்க வீட்டு பிரச்சனை எல்லாம் மீறி போயிருக்குடி. நிவி இங்க பாரு, தீராத பிரச்சனைலாம் எதுவுமே கிடையாது. எனக்கு நீ ஆறுதல் சொல்லிட்டு இப்ப நீயே இப்படி இருந்தா எப்படி? அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நீ எதை பத்தியும் மனசை போட்டு குழப்பிக்காத. உன் பிரச்சனை வேற யமுனா, ஆனா ஏன் பிரச்சனை அப்படி இல்லை. ஏய் சரி, முதல்ல என்னடி பிரச்சனை, என்னடி ப்ராப்ளம், எதனால உனக்கு இப்போ அர்ஜென்ட்டா கல்யாணத்துக்கு இந்த மாதிரி பண்றாங்க? நிறைய நாள் விஷயம் எதனா தெரிஞ்சிச்சாடி? சே சே, நிறைய விஷயம்லாம் எதுவும் தெரியாதுடி. இது வேற பிரச்சனைடி. எங்க அப்பாவுக்கு கொஞ்சம் கேஷ் தாண்டி பிரச்சனை, அதனால தான் எனக்கு அர்ஜென்ட்டா இப்படி பண்றாங்களே. என்னடி நிவி, என்னடி கேஷ் பிரச்சனை, என்னன்னு சொல்லுடி. அது அப்பா ஒருத்தவங்க கிட்ட கொஞ்சம் கேஷ் வாங்கியிருந்தாங்க. ஆனா இப்ப அப்பாவால கொடுக்க முடியல. அதனால அவங்க அவன் பையனுக்கு என்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்டிருக்காங்க. அப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டா அந்த கேஷ் எதுவும் எங்க அப்பா தர வேணான்னு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்களாமாண்டி. சி, என்னடி இது, ஏதோ டீலிங் போட்டு கல்யாணம் நடக்குது, இது பேர் கல்யாணம் ஆடி? ஆமா, இதுக்கு எப்படி அம்மாவும் அப்பாவும் சம்மதிச்சாங்க? அம்மா அப்பா இதுக்கு சம்மதிக்கக்கூடிய ஆளே கிடையாதுடி. ம் ஆமா, ஆனா இப்ப அவங்க சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்கு, அதனாலதான் அவங்க இந்த ஏற்பாடு பண்ணியிருக்காங்கடி. சரிடி, எவ்வளோடி கேஷ் தரணும் சொல்லுடி, நான் வேணா எங்க அப்பா கிட்ட கேட்டு பாக்குறேன். இல்ல மலர், நீ கேட்டதுக்கு ரொம்ப thanks மலர், அதுவே எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஆனா இது பெரிய தொகை, உங்களால யாராலையும் அரேஞ்ச் பண்ண முடியாது. அறுபது லட்சம் ரூபாய் ரெடி பண்ணணும்டி. நிவி, நான் ஒன்று சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டியே. நம்ம ஏன் நிறைய அண்ணா கிட்ட இதை சொல்லி அவர்கிட்ட ஹெல்ப் கேட்க கூடாது? சே சே, வேணாம் வெண்ணிலா, அப்படி நான் கேட்டேன்னா எங்க லவ்வுக்கு ஒரு அர்த்தமே இல்லாம போயிடும்டி. வேணாம் வேணாம், அந்த மாதிரிலாம் எதுவும் கேட்க வேண்டாம், விடுங்க, இது இப்படியே போகட்டும். என்னடி பைத்தியக்காரி மாதிரி பேசிட்டு இருக்க? நான் எங்க அப்பா கிட்ட எதனா அமௌண்ட் ரெடி பண்ண முடியுமான்னு நான் கேட்டு பாக்குறேன்டி. நீ கொஞ்சம் வெயிட் பண்ணுடி. நீயும் அம்மா அப்பா ஏதோ அவசரப்பட்டு முடிவு எடுத்துறாதீங்கடி, ப்ளீஸ் டி. இதுக்கே நான் பைத்தியக்காரி மாதிரி முடிவு எடுக்கிறேன்னு சொல்றீங்களே. என்னை பார்க்க வர போறானே, அவனை பத்தின விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா இன்னும் எவ்வளவு கோவப்படுவீங்க தெரியுமா? என்னடி சொல்ற? அப்ப பார்க்க வரவன் நல்லவனும் கிடையாதா? ம் ஆமா. உங்களுக்கு ஒரு ஞாபகம் இருக்கா? ஒரு நாள் நம்ம பஸ் ஏற போகும்போது அன்னைக்கு கூட மலர் முன்னாடியே போயிட்டாளே, நீயும் யமுனா மட்டும்தான் என் கூட இருந்தீங்க. அப்போ ஒரு பொறுக்கி பையன் என்னை வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு டீஸ் பண்ணிட்டு இருந்தானே, ஞாபகம் இருக்கா? ஏய் ஆமா, அவனாடி? ம் அவனே தான். ஏ சீ, அவனை பார்க்கவே சகிக்கல. அவனை எப்படி எப்படி அம்மா அப்பா இதுக்கு சம்மதிச்சாங்க? அவனை பார்க்கவே பிடிக்கலன்றீங்க. அவன் பண்ற வேலைகள்லாம் பார்த்தா நீங்க என்ன சொல்லுவீங்க? அவன் நான்ட்டு இல்ல, இன்னும் எத்தனை பொண்ணு தெரியுமா லவ் பண்றேன்னு சொல்லி ஏமாத்தி ரூம் போட்டு என்னென்னமோ பண்ணியிருக்கான். அதுவும் எங்க அம்மா அப்பாவுக்கு எல்லாமே தெரியும். அது மட்டும் இல்லை, அவன்கிட்ட இல்லாத கெட்ட பழக்கமே கிடையாது தெரியுமா? அதுவும் அம்மா அப்பாவுக்கு தெரியும். ஆனா தெரிஞ்சு ஏன் அம்மா அப்பா என்ன இப்படி பண்றாங்கன்னு எனக்கு தெரியலடி.
என்னடி நிவி, என்ன சொல்ற? அம்மா அப்பா அப்படி கிடையாதேடி. உன்னை கண்டிப்பா இப்படி ஒரு பையனுக்கு கட்டி கொடுக்கணும்னு யோசிக்கவே மாட்டாங்களே. நானும் அப்படி தாண்டி நினைச்சேன். ஆனா இப்ப முடிவே பண்ணிட்டாங்களே, நான் என்ன பண்றது சொல்லு. நிவி, நீ மட்டும் மனசை தளர விடவே விடாத. நிறைய அண்ணா கிட்ட பேசி எதனா பண்ணலாண்டி, புரியுதா? இப்ப அவங்க ஜஸ்ட் பார்க்க தானே வராங்க, பார்த்துட்டு போட்டோம். கண்டிப்பா இந்த கல்யாணம் எல்லாம் நடக்காது, நீ எதையும் யோசிக்காதடி, புரியுதா? நானும் என் மனசுக்குள்ள அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்டி வெண்ணிலா. நரேன் கிட்ட எப்படி இந்த விஷயத்த சொல்ல போறேன்னு எனக்கு தெரியலடி. நீ சொல்றதுக்கு முன்னாடி நரேன் அண்ணா கிட்ட நாங்க இன்ஃபார்ம் பண்ணிட்டோம்டி. என்னடி என்னடி சொல்றீங்க? நரேன் கிட்ட சொல்லிட்டீங்களா? ஆமா, நரேன் என்ன சொன்னாரு? ஐயோ ரொம்ப கோவப்பட்டிருப்பாரேடி. இப்ப அவர் வேற எங்க வீட்டுக்கு வந்தாருன்னா பிரச்சனை பெருசாயிடும்டி. ஏன்டி இப்படி பண்ணீங்க? என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல. நிறுத்துடி நிவி, பிரச்சனை பெருசானாதான் நல்லதா ஒரு முடிவு கிடைக்கும். நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு. நாங்க நரேன் அண்ணா கிட்ட சொன்னதுதான் கரெக்ட். நரேன் அண்ணா இதெல்லாம் நல்லா பிளான் பண்றேன்னு சொல்லியிருக்காரு. இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்காது, அவளை தைரியமா இருக்க சொல்லுங்க, நான் இருக்கேன்னு சொல்ல சொன்னாருடி. ஐயோ என்னடி என்னடி பண்ணி வச்சிருக்கீங்க? எனக்கு வேற பயமா இருக்கு, நரேன் எதனா பண்ண போறாரோன்னு. இதெல்லாம் எங்க அப்பாவுக்கு பிரச்சனை மேல பிரச்சனை வரப்போகுதுடி. ஆல்ரெடி எங்க அப்பா பிரச்சனையில மாட்டிட்டு இருக்காங்கடி. ஏண்டி இங்க பாரு நிவி, நீ பயந்துட்டே இருந்தா கடைசி வரைக்கும் பயந்துட்டே தான் இருக்கணும். உனக்கு நரேன் அண்ணாவை பிடிச்சிருக்குல்ல, வாழ்ந்தா நரேன் அண்ணா கூட தானே வாழணும்னு நீ நினைக்கிற. அது மட்டும் இல்ல, நீ நரேன் அண்ணா இல்லாம வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிம்மதியா இருந்துருவியா என்ன? இது எதுவும் கிடையாது இல்லடி. அப்ப வெயிட் பண்ணு, பிரச்சனைகள் வந்தாதான் முடிவு நல்லதா கிடைக்கும். அமைதியா இரு, எல்லாத்தையும் நரேன் அண்ணா பாத்துக்குவாரு. நிவி அம்மா, நிவி ரெடி ஆயிட்டாங்கம்மா. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க. நிவியை கூட்டிட்டு கொஞ்சம் வெளியில வாங்கம்மா. ஆ ரெடி ஆயிட்டாம்மா, நாங்க கூட்டிட்டு வரோம், நீங்க போங்கம்மா. ஆ சரிம்மா, நான் காஃபி கொடுத்துட்டு இருக்கேன், நிவியை நீங்க கூட்டிட்டு வாங்க. ஆ சரிங்கம்மா, நீங்க போங்க, நிவியை நாங்க கூட்டிட்டு வரோம். என்னடி வெண்ணிலா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. நரேனண்ணா எதனா பிளான் பண்ணாரா இல்லையா? இப்போ என்னடி பண்றது? பாரு, நரேனண்ணா கண்டிப்பா எதனா பண்ணுவாங்க, அவர் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீ வா, நம்ம நிவியை கூட்டிட்டு போவோம். அப்படி எந்த குறுமுட்டை மாப்பிள்ளை வந்திருக்கான்னு பாத்துருவோம். ம் ஆமா ஆமா கரெக்டு தான். நரேனண்ணா வரதுக்கு முன்னாடி நம்மளே அவனை ஓட விட்டுடணும். வா போலாம். நிவி வாடி, தைரியமா இரு, நாங்களும் இருக்கோம். அதெல்லாம் விட முக்கியமா உன் நரேன் நரேன் இருக்காரு, அதனால நீ கவலையே படாம தைரியமா வா. ம் வரேன்டி. எனக்கு என் நரேன் மேல இருக்கிற நம்பிக்கையில தான் இப்ப நான் வரேன். சரி வாங்க போலாம். மாமா பாருங்க சம்மந்தி, இவதான் எங்க பொண்ணு, பேரு நிவேதா. அடடே, உன் பொண்ணு நல்லா மகாலட்சுமி கணக்கா ஹம்சமா இருக்கா. நான் கூட இவர் சொல்லும் போது நம்பல, என்னடா ஃப்ரெண்டோட பொண்ணுன்னு சொல்றாப்லையேன்னு கொஞ்சம் யோசிச்சேன். ஆனா வந்து பார்த்த பிறகுதான் தெரியுது பொண்ணு மகாலட்சுமி கணக்கா நல்லாவே இருக்கா.
நான் தான் சொன்னேன்ல செல்வி, நீ பொண்ணை பாத்தினா வேணான்னு சொல்லவே மாட்டேன்னு சொன்னேன்ல. எப்படி என் செலெக்ஷன்?
ம் ஆமாங்க நான் நீங்க சொன்ன போது கூட நம்பலங்க. பொண்ணு நல்லாவே இருக்காங்க. நம்ம பையனுக்கு ரொம்பவும் பொருத்தமா இருப்பா. நம்ம பையனையும் அவளையும் பக்கத்து பக்கத்துல நிக்க வச்சு பார்த்தா அப்படி ஒரு அம்சமா இருக்கும் பாத்துக்கோங்க.
ம் ஆமா ஆமா, நான் பொண்ணை ஏற்கனவே பார்த்ததுனாலதான் என் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டேனே. அவனும் இப்போ கொஞ்சம் பிரச்சனையில இருக்கான் பாத்துக்க. அதனாலதான் நானும் சரி கையோட நம்ம பையனுக்கு கல்யாணத்தை பண்ணிடுவோமே, நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்றதுனால அவன் பிரச்சனை தீருதுன்னா சந்தோஷம் தானே. எனக்கும் அவன் ரொம்ப நெருங்கின நண்பனாச்சே, அதான்.
ம் புரியுதுங்க. சரிங்க, நம்ம பையனையும் ஒரு வாட்டி பார்த்துட்டு சொல்லிடுவோமா? சம்மந்தி மாப்பிள்ளை வரலீங்களா? சாச்சா அவன் வராமலா? அவன் வந்திருக்கான். இதோ ஏதோ முக்கியமான போனுன்னு சொல்லிட்டு வெளியே நின்று பேசிட்டு இருக்கான். இதோ இருங்க, நான் கூப்பிடுறேன். சக்தி, ஏயா சக்தி, உள்ள வாயா.
ஆ அம்மா அதோ வரேம்மா, ஒன் செகண்ட் வந்துடுறேம்மா.
வாயா, சீக்கிரம் வாயா.
சொல்லுங்கம்மா, கூப்பிட்டீங்களாம்மா?
ம் ஆமாயா சக்தி, இதோ பொண்ணு வந்துட்டாப்ப, பாத்துக்க. பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்கான்னு பார்த்து சொல்லியா. இவரு யாரு? ஆனா அவன் வேறல்ல. இவங்க யாரா இருக்கும்? என்ன நடக்குது?